இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் மந்திர குறியீட்டால் பாதுகாக்கப்படும் புதையல். குகைகள் அப்படின்னாலே அதில் ஏதோ மர்மமான விஷயம் அடங்கியிருக்கு அப்படின்றத நம்மளே யூகிச்சுக்கலாம். இதுக்கு ரீசன் என்னன்னா, சின்ன வயசுல நம்ம கேட்ட கதைகள் தான். ஒரு பெரிய குகைக்குள்ள ஒரு பாம்பு இருந்தது, ஒரு பெரிய குகைக்குள்ள ஒரு பூதம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய கதைகள்லாம் கேட்டிருப்போம். அதனால குகைகள் அப்படின்னாலே அதுக்குள்ள ஏதோ ஒரு அபாயகரமான விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஒரு குகையை பத்தி பார்க்க போறோம். பீகார்ல ராஜ்கிர் அப்படின்ற பகுதியில் அமைஞ்சிருக்கிறது தான் சோன்பாந்தர் அப்படின்ற ஒரு குகை. ஹிந்தியில சோன்னா தங்கம்னும் பாந்தர்னா கிடங்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த குகையை ஒரு தங்க கிடங்கு அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த குகைக்குள்ள இருக்க சுரங்க பாதையில நிறைய புதையல்கள் இருக்கிறதாகவும் நம்பப்படுது. கிமு மூன்றாம் நூற்றாண்டுல பிம்பிசாரா அப்படின்ற ஒரு மன்னர் பீகாரை ஆட்சி பண்ணிட்டு வராரு. இந்த மன்னர் அவர்கிட்ட இருக்க செல்வத்தை கஷ்டப்படுறவங்களுக்கும் துறவிகளுக்கும் கொடுத்து உதவி செய்வாராம். இதனால அவங்க பையன், நம்ம அப்பா எல்லா செல்வத்தையுமே வந்து இந்த மாதிரி உதவி செஞ்சு கொடுத்துட்டாருன்னா நமக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தந்தையவே சிறை வச்சிடுறானா. ஆனா பிம்பிசாரா மன்னர் ஏற்கனவே அவங்க மனைவி கிட்ட, என்கிட்ட ஒரு கருவூலம் இருக்கு, அந்த கருவூலத்துல நிறைய புதையல் இருக்கு, இதை நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிடுறாராம். ஆனா இந்த விஷயம் பிம்பிசாராவோட பையனுக்கு தெரியாதான். பிம்பிசாராவோட மனைவி வைரமுனி அப்படின்ற ஒரு புத்த துறவி கிட்ட போய் இந்த கருவூலத்தை எப்படியாவது பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பிம்பிசாரா மன்னனுடைய மனைவி துறவியின் உதவினால அந்த புதையலை ஒரு குன்றுக்கு கீழே புதைச்சி வைக்கிறாங்களாம். பிற்காலத்துல இந்த புதையலை யாராவது எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுரங்க பாதையும் உருவாக்குறாங்களாம். அந்த சுரங்கப்பாதையோடைய என்ட்ரன்ஸ்ல தான் இந்த புக்த துறவி வாழ்ந்துட்டு வராராம். அதனால இந்த புக்த துறவி அந்த சுரங்கப்பாதையை நிறைய பாறைகள் போட்டு யாருமே அதை நெருங்காத மாதிரி க்ளோஸ் பண்ணிடுறாராம். அதே மாதிரி இந்த துறவி குகையோட சுவற்றுல புக்த மொழியில மந்திர குறியீடுகளை எழுதுறாராம். அதாவது எப்படி இந்த சுரங்கத்தை கண்டுபிடிச்சி புதையலை எடுக்கணும் அப்படின்னு புக்த மொழியில எழுதி வைக்கிறாராம். இந்த ரகசியம் பிம்பிசாராவுக்கும் துறவிக்கும் மட்டும்தான் தெரியுமா. நாளடைவுல பிம்பிசாரா மன்னனும் இறந்து போயிடுறாரு, அவரோட மனைவியும் அவர் கூடவே இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமா அந்த புதையலை யாருமே எடுக்க ட்ரை பண்ணலையாம். பிற்பாடு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல நடந்த தொல்பொருள் ஆராய்ச்சியில இந்த குகை புக்த மதத்தை சார்ந்தது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இந்த குகைக்கு போய் அங்க இருக்கிற குறியீட்டை புரிஞ்சு சுரங்கப்பாதையில இருக்கிற புதையலை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாராலையுமே இப்ப வரையுமே அந்த சுரங்கப்பாதையும் நெருங்க முடியல, அந்த புதையலையும் பார்க்க முடியலையாம். பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு அந்த குகையில புதையல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த குகையை வெடி வச்சு அகற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணி வெடி வைக்கிறாங்க. ஆனா எந்த பிரயோஜனமே இல்லையாம். ஏன்னா அந்த குகையில இருக்க ஒரு பாறை கூட அசையலையாம். இதுக்கப்புறம் என்ன ரீசன்னு தெரியல, அவங்க வெடி வைக்க ட்ரை பண்ணவே இல்லையாம். இப்போ பீகார்ல இந்த சோன்பாந்தர் குகை ஒரு சுற்றுலா தலமாகவும் இருந்துட்டு வருது. உண்மையாவே இந்த குகைக்குள்ள சுரங்கப்பாதை இருக்குதா அப்படின்னு தெரியல. ஆனா இன்னமும் மக்கள் இங்க இருக்கிற குறியீட்டை படிச்சு சுரங்கப்பாதையை நெருங்க ட்ரை பண்ணிட்டே தான் இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.